உலக அளவில் Small-Satellite சிறிய செயற்கைக்கோள்களை விண்ணில் ஏவுவதற்கான தேவை மிகவும் அதிகமாக இருக்கிறது. போதிய ராக்கெட்டுகள் இல்லை. ராக்கெட்டுகளை தயாரிக்கும் நிறுவனங்களால் இந்த அதிக தேவைக்கு ஏற்ப போதுமான ராக்கெட்டுகளை உடனடியாக தயாரித்து வழங்க முடியவில்லை. இது ஒரு தட்டுப்பாட்டை உருவாக்குகிறது. இந்த அதிக தேவையை கவனத்தில் கொண்டுதான் Skyroot Aerospace நிறுவனம் தங்கள் விக்ரம் ஒன் என்ற ராக்கெட்டை விண்ணில் ஏவ தயாராகி வருகிறது. விக்ரம் ஒன் ராக்கெட் மற்றும் தொழிற்சாலை. ராக்கெட்டுகளுக்கான தேவை நிறுவனங்கள் தயாரிக்கக்கூடிய திறனை விட எப்போதும் அதிகமாகவே இருக்கிறது. சந்தையில் தேவை மிகவும் அதிகமாக உள்ளது. அந்த தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு ராக்கெட்டுகளை எங்களால் தயாரிக்க முடியுமா என்று தெரியவில்லை என்கிறார் Skyroot Aerospace நிறுவனத்தின் கோ ஃபவுண்டர் மற்றும் C E O Pawankumar Chandana. Vikram one rocket ஒருமுறை ஏவப்படும் போது ஐநூறு கிலோகிராம் எடை வரை சுமந்து செல்ல முடியும். ஆனால் வாடிக்கையாளர்களின் மொத்த தேவை இதைவிடவும் மிக அதிகமாக உள்ளது. இந்த தயாரிப்பு சிக்கலை சமாளிக்க ஸ்கைரூட் நிறுவனம் ஹைதராபாத்தில் இரண்டு லட்சம் சதுர அடி பரப்பளவில் இன்ஃபினிட்டி என்ற புதிய rocket தயாரிப்பு வளாகத்தை தொடங்கியுள்ளது. இந்த வளாகத்தில் விக்ரம் ஒன் மற்றும் விக்ரம் டூ ராக்கெட்டுகள் தயாரிக்கப்படும். பிரதமர் narednramodi இந்த இரண்டு லட்சம் சதுர அடி பரப்பளவில் இன்ஃபினிட்டி வளாகத்தை சமீபத்தில் வர்ச்சுவலாக இனாகியூரேட் செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. பெரிய ராக்கெட்டுகளில் ஏவப்படும் போது பல செயற்கைக்கோள்கள் ஒரே நேரத்தில் அனுப்பப்படும். அப்போது வாடிக்கையாளரால் தனக்கு தேவையான குறிப்பிட்ட பாதையை தேர்ந்தெடுக்க முடியாமல் போகலாம். சில வாடிக்கையாளர்களுக்கு தங்கள் செயற்கைக்கோள்கள் ஒரு குறிப்பிட்ட பாதையில் ஸ்பெசிபிக் ஆர்பிட் மட்டுமே நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்ற தேவை இருக்கும். இது ரயில் வண்டிக்கு பதிலாக டாக்ஸி புக் செய்வது போல. நீங்கள் உங்களுக்கு தேவையான நேரத்தையும் நீங்கள் போக வேண்டிய இடத்தையும் குறிப்பிட்ட பாதை தேர்ந்தெடுக்க முடியும். இப்படி தனிப்பட்ட முறையில் ஏவுவதற்கான வசதியை செய்து கொடுக்கும் நிறுவனங்கள் மிக குறைவாகவே உள்ளன. அதனால் இந்த சந்தைக்கு இப்போது அதிக முக்கியத்துவம் உள்ளது. rocket லேப் போன்ற ஒரு சிலரே இதை செய்கிறார்கள். விக்ரம் ஒன் ராக்கெட்டின் அனைத்து என்ஜின் பரிசோதனைகளும் வெற்றிகரமாக முடிந்துவிட்டன. இப்போது ராக்கெட்டின் மற்ற பாகங்களுக்கான இறுதி பரிசோதனைகள் நடந்து வருகின்றன. rocket அடுத்த மூன்று மாதங்களில் ஏர்லி நெக்ஸ்ட் குவார்ட்டர் விண்ணில் ஏவப்பட திட்டமிடப்பட்டுள்ளது. இது ஸ்கைரூட்டின் முதல் விண்வெளி ஆர்பிட்டல் பயணமாக இருக்கும்.